ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் three month money saving idea two thousand twenty four தான் பார்க்க போகிறோம். இருபது ரூபாவை நம்ம சேவ் பண்ணாலே மூணு மாதத்தில் நம்மளால் பத்தாயிரரூபா ஈஸியாக சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்டியல் சேவிங்ஸு அப்படின்றது நம்ம வீட்டில் சின்ன பசங்க சேமிக்கிற ஒரு மெத்தடு. இந்த உண்டியல் சேமிப்பை பெரியவங்க நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது ஒரு மெத்தடாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் பெரிய அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். நம்ம சேவிங்ஸ் பண்ணணுன்னா முதல்ல நம்ம பணத்தை மிச்சப்படுத்தணும். மிச்சப்படுத்தினா மட்டும்தான் அதை சேவ் பண்ண முடியும். நான் சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன் மணி சேவ் பண்ணுறதுக்கு. நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவேன்னா, உண்டியலில் அமௌண்ட்டு போடும் பொழுது காய்கறி வாரமான வந்து காய்கறி நான் வாங்கிக்கிட்டு வருவேன். அப்படி வாங்கிக்கிட்டு வரும் பொழுது மீதி ஆகிற அமௌண்ட்டை நான் உண்டியலில் போட்டுருவேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் கிராசரி வாங்குவோம். நான் வந்து ரவுண்டாக மூணாயிரரூபா கிராசரிக்கு எடுத்து வச்சுருவேன் மாதமானால். அதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபா, ரெண்டாயிரத்தி எழுநூறுபா அப்படி வந்து ஆகும் கிராசரி. அப்படி ஆகும் பொழுது அதுலேருந்து வந்து மீதி ஆகிற அமௌண்ட்டை நான் அதுக்கு ஒரு தனி உண்டியலில் போட்டுருவேன். அது மட்டும் இல்லாமல் ட்ராவல் பண்ணும்பொழுது, ஆட்டோக்கு போகும்பொழுது வரும் பொழுது ஆகிற சேஞ்சஸையும் போடுவேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்சஸ்ஸு. திடீர்னு வந்து சாட்டர்டே சண்டேயில் என் ஹஸ்பண்ட் வெளியே போனார்னா பால் வாங்கின்னு வந்துடுவார். எனக்கு மாதமானா வந்து பால் வாங்குறதுக்கு தனியாக பணம் கொடுத்துருவார். அப்படி வந்து சாட்டர்டே சண்டேயில் அவர் பால் வாங்கிக்கிட்டு வந்துட்டார்னா அந்த ரெண்டு நாளுக்கான அமௌண்ட்டை எடுத்து உண்டியலில் போட்டுருவேன். மாதம் முடியும் பொழுது நம்ம கையில் வந்து மீதி சேஞ்சஸ் இருக்கும். நம்ம செலவுக்கு கொடுத்த பணத்தில் ஒரு இரநூறுபா நூறுரூபா அப்படி இருக்கும் பொழுது அதையும் வந்து தனியாக உண்டியலில் போட்டுருவோம். இந்த சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்கள் உண்டியலும் வந்து சீக்கிரமாக நிரம்பி பெரிய அமௌண்ட்டை சேவிங்ஸாக உங்களால் சேவ் பண்ண முடியும். இப்போ இந்த இருபது ரூபாவை நம்ம மூணு மாதம் நான் சொல்கிற மெத்தடில் சேவ் பண்ணிங்கன்னா உங்களால் பத்தாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். தினச்சம்பளம் வாங்குறவங்க, வாரமான வா சேல்ரி வாங்குறவங்க, மாத சம்பளம் வாங்குறவங்க வந்து இந்த மேலே இருக்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மூணு சேல்ரி வாங்குறவங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து மூணு மாதத்தில் பத்தாயிரரூபா சேவ் பண்ண முடியும். நம்ம எப்படி இந்த இருபது ரூபாவை எடுத்து வச்சு மூணு மாதத்தில் பத்தாயிரரூபா சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த சேவிங்ஸை லோ இன்கம் வாங்குறவங்க ஃபாலோ பண்ணலாம். டெய்லி சேல்ரி வாங்குறவங்க, வீக்லி சேல்ரி வாங்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் மாத சம்பளம் குறைவாக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் தினமும் ஆகிற செலவுலேருந்து எடுத்து வச்சாவே உங்களாலையும் மூணு மாதத்தில் பத்தாயிரரூபா சேவ் பண்ண முடியும். இருபது ரூபாவை தான் நம்ம எடுத்து வைக்க போகிறோம். மெத்தடு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் எழுதியிருக்கேன். ஒன்றிலிருந்து அஞ்சு நாள், ஆறிலிருந்து பத்து நாளுன்னு இது மாதிரி ஒரு டேப்லெட் காலம் மாதிரி போட்டு நீங்கள் எந்த உண்டியலில் சேவ் பண்ண போகிறீங்களோ அதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தினமும் நம்ம எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு ஈஸியாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் அன்றைக்கி பணம் இல்லைன்னா இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா நம்மக்கிட்ட பணம் வந்துச்சுன்னா விடுபட்ட நாட்களுக்கும் சேர்த்து நம்மளால் அமௌண்ட்டை போட முடியும். அதுக்காக தான் இது மாதிரி நம்ம எழுதி டேப்லெட் காலம் மாதிரி போட்டு அந்த உண்டியலில் பேஸ்ட் பண்ணிக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இருபது ரூபாவை நம்ம எடுத்து வைக்க போகிறோம். முதல் நாள் இருபது, ரெண்டாவது நாள் நாற்பது, மூணாவது நாள் அறுபது, நாலாவது நாள் எண்பது, அஞ்சாவது நாள் நூறு, ஆறாவது நாள் நூற்றி இருபது, அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஏழாவது நாள் நூற்றி நாற்பது, எட்டாவது நாள் நூற்றி அறுபது, ஒன்பதாவது நாள் நூற்றி எண்பது, பத்தாவது நாள் இரநூறுபா. இது மாதிரி வந்து பத்து நாளும் நம்ம இருபது ரூபாவை எடுத்து வைக்கிறோம். முதல் அஞ்சு நாள் சேவிங்ஸ் எவ்வளோ எடுத்து வச்சுருப்போம்னா முந்நூறுரூபா எடுத்து வச்சுருப்போம். ரெண்டாவது அஞ்சு நாள் சேவிங்ஸு எட்நூறுரூபா எடுத்து வச்சுருப்போம். ஆக மொத்தம் வந்து பத்து நாள் நம்ம சேவ் பண்ண அமௌண்ட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா எடுத்து வச்சுருப்போம் நம்ம. இதே வந்து நம்ம மாதத்தில் முப்பது நாள் இருக்குது. பத்து பத்து நாளாக நீங்கள் பிரித்து எடுத்து வச்சா முதல் பத்து நாள் ஆயிரத்தி நூறு, ரெண்டாவது பத்து நாள் ஆயிரத்தி நூறு, மூணாவது பத்து நாள் ஆயிரத்தி நூறுன்னு எடுத்து வச்சா உங்களால் வந்து மூவாயிரத்தி முந்நூறுரூபா சேவ் பண்ண முடியும். அதை தான் இப்படி போட்டிருக்கேன். முப்பது நாள் சேமிப்பு ஆயிரத்தி நூறு இன்ட்டு மூணு மூவாயிரத்தி முந்நூறுரூபா ஒரு மாதத்தில் உங்களால் சேவ் பண்ண முடியும். தினச்சம்பளம் வாங்குறவங்க தினம் தினம் நீங்கள் இந்த இது டேப்லெட் காலம் படி நீங்கள் எடுத்து போடலாம். ஃபஸ்ட்டு நாள் இருபது, ரெண்டாவது நாள் நாற்பதுன்னு சொல்லி நீங்கள் பத்து நாளும் போட்டு திரும்ப அடுத்த பத்து நாள் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாள் இருபது, ரெண்டாவது நாள் நாற்பது, மூணாவது நாள் அறுபதுன்னு இது மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அல்லது வார சம்பளம் வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கலான்னு கீழே நான் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். இதே வந்து பத்து நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறன்றவங்க பத்து நாளைக்கு ஒரு முறை ஆயிரத்தி நூறுரூபா நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதே வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க, குறைவாக வாங்குறவங்க இருப்பாங்க. அது மாதிரி வாங்குறவங்க முன்னாடி நான் சொன்னேன் இல்லைங்களா சில டிப்ஸ், அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி மாத சம்பளக்காரங்களும் சேவ் பண்ணலாம். அப்போது நம்ம ஒரு மாதத்தில் மூவாயிரத்தி முந்நூறுரூபா சேவ் பண்ணோம்னா அப்போ மூணு மாதம்னா ஒரு மாதத்துக்கு மூவாயிரத்தி முந்நூறு, மூணு மாதத்துக்கு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா சேவ் பண்ணுவோம். அதாவது வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நூறுரூபா கம்மி. இந்த மூன்று மாதத்தில் ஒரு சில மாதங்களில் முப்பத்தோரு நாளும் இருக்கும். அந்த முப்பத்தோரு நாளில் ஒரு இருபது ரூபா நாற்பது ரூபா அப்படி எடுத்து வச்சா நூறுரூபா வந்துடும். ஆக மொத்தம் நம்ம மூன்று மாதத்தில் பத்தாயிரரூபா சேவ் பண்ண முடியும். மூணு மாதத்தில் நம்ம நம்மளால் பத்தாயிரரூபான்னா அதாவது ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம மூணு மூணாக பிரித்தா நாலு மூணு வந்து பன்னெண்டு. அப்போது ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் இன்ட்டு நாலு முப்பத்தொம்பதாயிரத்தி அறநூறுரூபா ஒரு வருஷத்துக்கு சேவ் பண்ணியிருப்போம். இதுவே வந்து அஞ்சு வருஷம் நம்ம சேவ் பண்ணோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு நம்ம எக்ஸ்பென்சஸை பார்த்தா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். இது மாதிரி வந்து உண்டியலில் நீங்கள் பத்து நாளைக்கு ஒரு முறை போடுறீங்கன்னா நீங்கள் உண்டியலில் வச்சுருந்தா எடுத்து யூஸ் பண்ணிடுறேன் அப்படின்னீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் போட்டு வாங்க.
அல்லது மாதத்துக்கு ஒரு முறை கூட பத்து நாளைக்கு ஒரு முறை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வாங்க. அல்லது மாதத்துக்கு ஒரு முறை மூவாயிரத்தி முந்நூறுரூபா போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வாங்க. நீங்கள் எடுக்க மாட்டீங்க. அதோடு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் கிடைக்கும். அதனால் வந்து நம்ம சேவிங்ஸே ட்ரை பண்ணாமல் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா சேவ் பண்ணவே முடியாது. எப்பவுமே வந்து நம்ம தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கையில் பணம் இருக்கிற வரையும். நம்ம கையில் பணம் இல்லைன்னா நம்ம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். அதனால் நம்ம சேவ் பண்ணுற அமௌண்ட்டை கையில் வச்சுருந்தா எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வரலாம். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே வந்து ஆப்பெல்லாம் வந்துச்சு பேங்க்கில். அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு மூணு மாதத்தில் உங்களால் பத்தாயிரரூபா சேவ் பண்ண முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு. தினமும் எடுத்து வைக்க போகிறேன்றவங்க, பத்து நாளைக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறேன்றவங்க இப்படி சேவ் பண்ணலாம். இதே வந்து வாரமான எடுத்து வைக்க போகிறேன்றவங்க வார சேலரி வந்த உடனே ஒரு வாரத்துக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, அப்போ நாலு வாரத்துக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூபா, ஒரு மாதத்துக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூபா. அப்போ மூணு மாதத்துக்கு அதே ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரரூபா சேவ் பண்ணியிருப்போம். இதே வந்து நம்ம வருஷத்துக்கு நாலு முறை சேவ் பண்ணோம்னா முப்பத்தொம்போதாயிரத்தி அறநூறுபா சேவ் பண்ணியிருப்போம். இதே அஞ்சு வருஷத்துக்கு நம்ம சேவ் பண்ணோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூபா நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத சேவ் பண்ணுவோம். எப்போவுமே வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணோம்னா அந்த அமௌண்ட்டை நம்ம அதே உண்டியல்லே போட்டு மாதம் கணக்கில் வைக்காமல் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி உண்டியல் வாங்கி மாதத்துக்கு ஒரு முறை ஓப்பன் பண்ணி அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் பேங்க்கில் போடும் பொழுது நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். அல்லது வந்து கோல்டு காயினாக வாங்கி வைக்கும் பொழுதும் நம்மளுக்கு வந்து நம்ம அமௌண்ட்டு பெருசாகும். அதனால் உண்டியல் சேவிங்ஸுன்னு வருஷம் கணக்கில் நம்ம அந்த உண்டியல்லே போட்டு வைக்காமல் இது மாதிரி ஓப்பன் உண்டியல் வாங்கி சேவ் பண்ணி பாருங்கள். அப்படி சேவ் பண்ணும் பொழுது நம்ம அமௌண்ட்டு பெருகும். நீங்கள் இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லோ இன்கம்னு சொல்லி நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டே இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ ஒரு நூறுரூபா சேலரியாக இருந்தாலும் அதிலேருந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுட்டு தொண்ணூறுரூபாய்க்கு நீங்கள் செலவுகளை பாருங்கள். அந்த தொண்ணூறுரூபாவில் நீங்கள் செலவுகளை பார்த்துப்பீங்க. இதுவே அந்த பத்து ரூபாவை எடுத்து வைக்காத நூறுரூபாவில் செலவு பாருங்கள், அந்த நூறுரூபாவும் செலவாகும். அதனால் நம்ம எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் அது அப்படியே செலவாயிடும். ஃபஸ்ட்டு சேவிங்ஸை எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை செலவுகளை பாருங்கள். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து மூணு மாதத்தில் பத்தாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.